Hello friends, welcome to Dhanya and Sai family time. இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு அம்மா செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு உருண்டை குழம்புக்கு பருப்பு நம்ம முன்னாடியே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மத்தியானத்துக்கு காலையிலே ஊற வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு 100லேருந்து 150 கிராம் எங்களோட ஃபேமிலி அளவுக்கு ஏற்ப நான் வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். நான் ஊற வச்சிருக்கிறது வந்து கடலை பருப்பு. இந்த பருப்பு இப்போ ஊறட்டும். அடுத்து நம்ம இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ 2 தக்காளி, 2 வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப ஒரு 7-8 பச்சை மிளகா. எங்கள் வீட்டில் வந்து 7-8 பேருக்கு நாங்கள் சமைக்கிறோம். ஸோ ஒரு 7-8 பச்சை மிளகாலேருந்து நம்ம வந்து நல்லா வதக்கி அதையும் ஆற வச்சுக்க போகிறோம். தாளிக்கும் போதும் தேவைப்படும். அதனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நல்லா சிறுவாக நம்ம வந்து அரைஞ்சி வச்சுக்கலாம். மேற்கொண்டு இருக்கிற வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கீரை கூட்டுக்காக 2 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கோம். சிறுகீரை வந்து கூட்டு பண்ண போகிறோம். ஸோ அதுக்காகவும் இது இருக்குது. ஸோ இப்போ இந்த பேஸ்ட்டு மசாலாவை வந்து நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காக பருப்பு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்.
நீ சொல்லு,
ரசம் வந்து ரெடியாக இருக்குது.
இதில் கீரை, வெங்காயம், அரை வெங்காயம், அரை தக்காளி, கீரை, 2 பச்சை மிளகாய் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கணும்.
மசாலாலாம் அரைச்சி ரசம் ரெடியாக இருக்குது. இப்போ
ஒரு விசில் வந்ததும் அந்த பருப்பு எடுத்து ஊற்றி கடுகு தண்ணி போட்டு தாளிக்கணும்.
கீரையை வந்து வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது கூட்டாவோ இல்லை பொரியலாவோ இல்லை கடையலாவோ கண்டிப்பாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இது
அப்பாவை வெஜிடபிள்ஸ் வாங்க அனுப்புனா கண்டிப்பாக கீரை இல்லாமல் வரவே மாட்டார். அம்மாவுக்கு சம்டைம்ஸ் வந்து கீரை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப கோவம் வரும். எவ்வளோதான் கீரை டெய்லியாக பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி.
இது வந்து வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, இது வந்து தாளிக்கிறதுக்கு. அதையும் ஊற்றி இந்த தேங்காய் கசகசா அரைச்சதை ஊற்றி குழம்பு தாளிக்கணும். அதை ரெடி பண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. கீரை வந்து எல்லாத்தையும் போட்டு பருப்பெல்லாம் ஊற்றி தாளிச்சிட்டாங்க. அம்மா சொன்ன மாதிரி ஒரு 3 முந்திரி, ஒரு ஸ்பூன் வந்து கசகசாவும் தேங்காவும் நம்ம போட்டு அரைச்சி திக்கான பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். ஸோ இது வந்து குழம்போட குவான்டிட்டிக்கு நல்லா ஒரு மாதிரி க்ரீமி ஒரு டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடலை பருப்பு தான் எடுத்துக்கோம். ஒரு சிலர் வந்து துவரம் பருப்பில் உருண்டை பண்ணி குழம்பு வைப்பாங்க. பட் நாங்கள் வந்து கடலை பருப்பு தான் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் Dhanya and Sai family time சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்து வீட்டில் எல்லாருக்கும் மோரும் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ மோர் நல்லா சிலுப்பிட்டு கூட வந்து இஞ்சி வந்து சீவி போட்டிருக்கேன். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி பெருங்காயத்தூளும் போட்டு நம்ம மோர் வந்து குடிச்சோன்னா இந்த வெயிலில் கொஞ்சம் டீஹைட்ரேஷன் ஆகாமல் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மோரும் வந்து எல்லாருக்கும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து நல்லா பருப்பு ஊறிடுச்சுங்க. ஸோ அதை எடுத்து நம்ம வந்து வடைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். கடலப்பருப்பு நல்லா ஊறி இப்போ அம்மா அதை வந்து அரைக்க போகிறாங்க.
இது ஒரு சிலர் தேவைப்பட்டால் 2 சோம்பு போட்டுக்கலாம் வாசனைக்கு. இந்த எங்கள் வீட்டு குட்டிங்கெல்லாம் அது வாசனை ஒரு மாதிரியாக இருக்கணும், அதனால் நான் அதை போடல.
இப்போது இந்த வடைக்கு தேவையான உப்பு நம்ம வந்து அரைக்கும் போதே நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சி பருப்பு அரைச்சி வச்சு, வெங்காயம்
வடைக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு.
அதை போடுறோமா, இதை தாளிக்கிறேன் பாரு.
தாளிக்கிறதுக்கு எல்லாம் அரைச்சி வச்சிருக்கு. இப்போ தாளிங்க.
2 ஸ்பூன் நெய்.
ம்.
ஏன்னா நான் சின்னதாக வச்சுக்கிறேன் எண்ணெய். இப்போ பட்டை, சோம்பு, 2 லவங்கம். நான் எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வச்சுக்கிறேன். நிறைய கொஞ்சம் பொரிஞ்சிச்சு. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, புதினா, வாசனைக்கு கருவேப்பிலை. ஆமாம், இது பசு வாசனை போகிற மாதிரி தண்ணி ஊற்றுறேன். இந்த தேங்காய் அரைச்ச தண்ணி.
நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
அந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டாங்க. இப்போது வந்து தேங்காய், முந்திரி இதெல்லாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட் வந்து இப்போ ஆட் பண்ணுறாங்க.
எங்கள் கடாயில்
இந்த குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். இப்போ
உப்பு.
ஒரு ஸ்பூன் கொடுங்க மஞ்சாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், குழம்புக்கு ஏற்ற உப்பு.
இது நல்லா இப்போ கொதிக்கட்டும்.
இந்த குருமால அம்மா வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணலை, பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் தான். ஸோ தனியாத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க.
மாவுக்கு இந்த வெங்காயம் லைட்டாக போடணும், ரொம்ப போட வேணாம். இதில் 2 பச்சை மிளகா போட்டு இருக்கலாம். நான் பசங்க போடுறதுனால நான் பச்சை மிளகா போடல, வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி ஓரளவுக்கு. இது ரொம்ப அவ்வளோதான். இப்போ உருண்டை உருட்டி போட்டுக்கலாம். இது உருண்டை உருட்டி வச்சுருக்கிறேன் உருண்டை போடுறதுக்கு. இது குழம்பு கொச்சின்னு இருக்குது.
இப்போ வடை போடுறீங்களா?
என்ன இப்போது இது வந்து இன்னொரு மெத்தட். அவங்க வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லு அது இது பண்ணுவாங்க,
ம். உதிர்த்து போடுவாங்களா?
ஆவியில் வேக வச்சு போடுவாங்க.
ம்.
எனக்கு அது புரியுது இல்லை. இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். இது நல்லா ஊறி நல்லா இருக்கும் பசங்களுக்கும்.
ம். அப்போ டைரெக்டாக எடுத்து குழம்புல போட்டுருவீங்களா? ஆற வைப்பீங்களா?
ஆமாம், இல்லை அப்படி.
அப்படியே எடுத்து அதில் போட்டுருவீங்களா?
இப்போது இது நல்லா கொச்சின்னு இருக்குதுல்ல குழம்பு, இதை கொஞ்சோண்டு மூட்டு வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா குழம்பு வந்து இதை போட்ட உடனே இழுத்துக்கும்.
இழுத்துரும்.
அதனால் கொஞ்சம் முன்கூட்டி கொஞ்சம் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் மூட்டை வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த போண்டா போடும்போது குழம்பு வந்து இழுத்துக்கும்.
ம்.
இப்போல்லாம் போதும்.
குழம்பு கொதிச்சது போதுமா? அவ்வளோதானா? இப்போ திக்காயிடும்ல அப்புறம்?
ம் வரணும். இன்னும் கொஞ்சம் இதுவானதும் போட்டுடணும்.
சரி. செண்டு செண்டாக குண்டு குண்டா லட்டு மாதிரி.
நான் இதை போட்டுறேன்.
ம். ம். ம்.
உப்பு பாருங்க போட்டுட்டேன். இது தொழை விடலாம் பாருங்கள். இதுதான் bonda kuzhambu. அவ்வளோதான். இதை ஊறிச்சுன்னா காட்டுறோம், அப்போது நல்லாயிருக்கும்.
ம்.
மேற்கொண்டு இந்த வெங்காயமும் மாவும் கொஞ்சம் வந்து மீந்து போச்சு. ஸோ இதை வச்சு நான் நைட்டு வந்து வடகறி பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா
இப்போ இந்த வடை வந்து சும்மா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இப்போ குழம்புல வந்து நல்லா இதுவாகிடுச்சு, ஊறிடுது. இதை வந்து அடிக்கடிக்கு வந்து சும்மா நம்ம அப்படியே வந்து இப்படி இப்படி தொலைவி இப்படி இப்படி விட்டுட்டோம்னா வடை நல்லா எல்லா பக்கமாக ஈவனாக ஊறிடும். இப்போ இந்த குழம்பு வந்து இது கொஞ்சம் இழுத்ததும் இந்த குழம்பை வந்து இதில் நம்ம ஊற்றிடுவோம். இப்போது சாதம் ரெடியாக இருக்குது, ரசம் ரெடியாக இருக்குது, இது வந்து மோர், கீரை கூட்டு, இது எக்ஸ்ட்ரா வடை. இப்போ இது வந்து குழந்தைங்களுக்கு அரிசி வடித்த தண்ணி. இதில் 2 ஸ்பூன் நெய், உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு இதையும் குடிக்கணும், உடம்புக்கு நல்லது. ஸோ இன்றைக்கி சமையல் ரெடி ஆயிடுச்சு. கிச்சனும் அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு.